டவுன்ஷிப்பில் ஒரு போட்டிருக்கேன். என்னுடைய பையன் வந்து mechanical engineer. Is working in Tata Electronics Limited, Hosur.
இறந்து போன சாவுக்கு நான் பணியை பணி பணியாற்றி ஓய்வு பெற்றவன். எனது எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள். ஒரு பெண் குழந்தை டெப்டி கமிஷனர் ஆஃப் செலக்டட் சேலத்தில் இருக்காங்க. தற்சமயம் அந்த பணியை ராஜினாமா சிங்கப்பூர் சென்றுவிட்டார்கள். இரண்டாவது பெண் குழந்தை வந்து தலைமைச் செயலகத்தில் ஏஎஸ்ஓவாக பணியாற்றி வருகிறார்கள். ஒரு பேரன், ஒரு பேத்தி. இதை பார்த்து கொண்டு சென்னைக்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பண்ணிட்டு இருந்தேன். நடுவில் ஷோர்ட் ஜாப் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸாக சீஃப் இன்ஜினியராக இருந்தேன். முப்பது வருஷமாக சீஃப் இன்ஜினியராக இருந்தேன். இப்போ ரெண்டு வருஷமாக தான் நான் ரிட்டையர் ஆகி.
சார் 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 நீங்களும் உட்காருங்க, இல்லை சேர்ந்துருங்க.
அப்படி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்னா வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி ஏழு வருஷம் காலேஜ் போது ஆடுகள் போய் மிருகங்கள் ஃபோட்டோகிராஃபி வந்து நான் வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது. எல்லா இதுவும் கிடைக்கும் ஃபோட்டோ வந்து. இப்போ கொஞ்ச நாள் கொரோனா அப்புறம் நான் போகிறது வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போகுது. உங்கள் அனைவரும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் ஏற்பாடு பண்ணதுக்கு அனைவரும் சம்பத் அனைவரும்
நீங்க வந்து இந்த இந்த கோல்டன் ஜூப்ளி நீங்க மிக சிறப்பா செஞ்சதுக்கு எல்லாருக்கும் என்னுடைய சார்பில், என்னுடைய ஃபேமிலி டாக்டர் கமலா பாலையம்மா, கைனகாலஜிஸ்ட். நாங்கள் இருவரும் சேர்ந்து கோவில்பட்டியில் ஒரு மருத்துவமனை, கமலா மருத்துவமனை ஒரு மருத்துவமனை.
இந்த என்னுடைய வைசியாள் நன்றிகள் ஈவினிங் இருந்தாலும் எனக்கு வந்து நிறைய எக்ஸைட், இப்போ கூட சம்பத் கூட ஏ உட்கார் கூடப்பா, ஏன் இவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்க அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ஒரு எல்லாரும் சிறப்பாக.
ஓகே ஓகே சார், இல்லை வரட்டும் வரட்டும் வரட்டும், வர்றவங்க வரட்டும் சார். ஓகேங்களா சார்? Ready sir? அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறக்கணும்ண்ணே, கொஞ்சம் கீழே இறக்குங்கண்ணே. Ready sir? Smile sir. எல்லாம் அப்படியே இருங்க sir. Sir one more sir, one more.
படிச்சு கொஞ்ச நாள் வடக்குல வேலை பார்த்தேன். அப்புறம் சென்னையில் வேலை பார்க்கும்போது
வணக்கம்.
ஜாயின் பண்ணியிருக்கா. அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபஸர் இருக்கு. அவருக்கு கொண்டு வரல. நாங்கள் ரெண்டு பேரும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில்.
நான் நேற்று ஃபோன் பண்ண அவனை நேற்று தான் பார்க்குறேன். டேய் வின்சி வீட்டுக்கு போகிறேன்டா நீ வாடான்னு. இந்த பின்னாடி எங்கள் ஒரு போலீஸ்காரன் நிற்கிறான். எங்கே ராஜேந்திரன், எங்கடா அவன்? ஜெயிலர் இருக்கான் அவன். இல்லை இல்லை அவன் சார் நல்லா இருக்கீங்க சார், சல்ட்டு இப்படி அடிப்பா போடா பரதேசி. அந்த நினைவை கொண்டு வர்ற ஒரு கூட்டமாக நம்ம நிறைய பேர் மறந்துட்டோங்கிறோம். நிறைய பேர் வந்து உங்களை நம்மளை பார்த்த பிறகு இந்த பழைய நினைவு வர்றது இருக்குல்ல, உண்மையிலேங்கிற இந்த அந்த வாழ்க்கை இப்ப இருக்காதான்னு நம்ம ஏங்குறோம். அந்த வாழ்க்கை இப்ப கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறோம். எல்லாரும் ஒவ்வொரு துறையில போயாச்சு. எல்லாருமே எல்லாருமே அவ அவன் பங்குக்கு அவ அவ சாதிச்சிருக்கோம் எல்லாருமே. நான் எனக்கு எனக்கு கொஞ்சம் கூச்சப்பட்டேன். எனக்கு வந்து ஒரு அழைப்பு அவன் அனுப்புனா, சம்பத் அனுப்புனா, நக்கீரன் கோபாலுக்கு ஏதோ பாராட்டு வட்டே. நான் சொன்னேன், போன முறை இதே சிக்கல் தானே வந்துச்சு, நம்ம டாக்டரு கோட்டு சூட்டு போட்டு வந்தேன், இவன் மாத்திரம் ஏன்டா கோட்டு சூட்டு போட்டு வரான் அப்படின்னு முத்துரா முத்துராஜ் எனக்கும் பிரச்சனையாயிருச்சு. அப்போ அவன் மாத்திரம் போட்டு வரான், இந்த வாட்டி இவங்க திட்ட மாட்டாங்களான்னு கேட்டேன். எனக்கு மாத்திரம் என்ன, இல்லைடா இது வந்து விருது அப்படின்னா, இது விருது விருதுன்னு ஒன்று எங்கே பண்ணியிருக்காங்க என்ன? அப்படியா? அண்ணா அப்படியா, எங்கள் வீட்டம்மா அப்படியான்னுச்சு. நான் சொன்னேன், எப்பா இவ்வளோ பெரிய விருது என்னைய கூப்பிட மாட்டாங்கல்ல. ஆக விருது வரும் போகுங்கிறேன். ஆனால் இந்த நாள் இந்த நாளை சேர்த்து வச்ச இந்த நண்பர்கள் குழாம் எல்லாருக்குமே தலைவணக்கம். நான் எனக்கு எனக்கு அவன் இவன் அவன் டாக்டர் சொன்ன மாதிரி ஒரு ஒய்ஃபு, ரெண்டு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பெண் பிள்ளைகள் எனக்கு. மூத்தவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் எல்லாம் அந்த இது டெலிகாஸ்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா படிப்பும் படிச்சுட்டு இப்போ ஜி ஃபைவ்ல ஒரு வீரப்பன் பற்றிய டாக்குமெண்ட் வந்திருக்கும். ஜி ஃபைவ்ல ஊஸ் முனுசாமி வீரப்பன் ஒரு டாக்குமெண்ட் வந்திருக்கும். அந்த டாக்குமெண்ட் ப்ரொடியூசர் என் பிள்ளை தான், கிரியேட்டிவ் டைரக்டர் என் பிள்ளை தான். இன்றைக்கி வந்து உலகளவுக்கு அது நல்ல பேராக போயிருக்கு. அடுத்த ப்ராஜெக்ட் பேசிகிட்டு இருக்காங்க, உதயநிதி பேசிகிட்டு இருக்காரு. ரெண்டு பையங்க, நாங்கள் கூட்டு குடும்பம். தம்பியோட மூத்த பையன் யூடியூப் ஆன்லைன் எல்லாத்தையும் அவர் தான் பார்க்குறாரு. தம்பியோட ரெண்டாவது பையன் வந்து டிசிஎஸில் ஒர்க் பண்ணுறாரு.
அதாவது சென்னையிலேருந்து போகிறோம், சி அருப்புக்கோட்டையிலேருந்து போகிறேன். நான் நக்கீரன் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணத்திலே போகவே இல்லை. போனோம், போன இடத்துல நக்கீரன் மாட்டுச்சு. நக்கீரன் மாற்ற பிறகு நக்கீரனா வாழ்றது கஷ்டப்படுறோம், அவ்வளோதான் சிம்பிள். ஆனால் அதன் மூலமாக என் இப்போ நண்பர்களாக சொன்னாங்கல்ல, சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியும். உதாரணத்துக்கு எங்கள் பாண்டி பாண்டி பையன் இறந்துட்டான். பாண்டி கதறான், அப்படியே பாடி அங்கே இருக்கு, கொண்டு வர முடியாது எப்படாங்கிறான். ஆனால் கான்சுலேட்டில் பேசி இருபது மணி நேரத்தில் அந்த பாடியை கொண்டு வந்தேன். ஆக நம்ம நம்மளால் முடிகிற அளவுக்கு சில விஷயத்தை நம்ம செய்கிறோம். அந்த இடத்துக்கு நம்ம வந்ததுக்கு முப்பத்தேழு வருஷம் ஆச்சு. முப்பத்தேழு வருஷமாக நம்ம கொடுத்த விலை ஜாஸ்தி, விலை ஜாஸ்தி. இப்பயும் இந்த நண்பர்களாக வந்திருக்காங்க, இது பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்தாங்க நேற்று. எல்லாருமே அவங்க சீனியர்கிட்ட பேசினேன், அண்ணே நாங்கள் எல்லாருமே ஐம்பது ஆண்டு கொண்டாட போகிறோம். அண்ணே அப்படியா? நாங்கள் ஐம்பது ஆண்டு கோல்டன் ஜூப்ளி, நாங்கள் பள்ளியில் படித்த எஸ்எல்சி டீம் எல்லாருமே வரப்போகிறாங்க, எழுபத்தஞ்சு பேர் வரப்போகிறாங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறோம், நீங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொன்ன பிறகு தான் எல்லாரும் அனுப்புனாங்க. ஆக இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள். ஏன்னா நான் இங்கேருந்து மேலே வர்றதுக்கு எனக்கு நண்பர் குழாம், முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய எங்கே மருது இருக்கான், போயிட்டான், அந்த இருக்கான். இது கட்டுரை. அவன் அவ்வளோ பெரிய ஒரு கலா ரசிகன். அவன் என் மேலே வேற போறான் வேற போடுவான். தாயில் நான் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருக்கேடான்னு. சரி நான் ஓ இரு ஓ இரு நீ இருக்கிற இடத்துல நான் வரேன்டான்னு நான் எனக்கு முன்னாடி அவன் வேலைக்கு போனான் கப்பலுக்கு, நான் வேலைக்கு போனேன். நான் போயிட்டு ஒரு வாரத்தை திரும்பி வந்துட்டேன். ஏன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ தான் கப்பலில் நான் சவுந்தர பார்க்குறேன். அவன் பெரிய முரட்டு கப்பல் கன்ஸ்ட்ரக்டரா, கன்ஸ்ட்ரக்டர் சரி அதே மறந்துட்டான். கப்பலுக்கு போனோம். இல்லை இல்லை அதெல்லாம். அதுக்கப்புறம் அங்கே போனேன், திரும்பி வந்தேன். மறுபடியும் நான் சில்வர் ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ரப்பர் கம்பெனி. ரப்பர் கம்பெனியில் சுவாரஸ்யமான என்ன தெரியுமா, நான் வந்து காலையில் நானும் எங்கள் அண்ணன் ஜெயபிரகாஷ் அண்ணன் இங்கே இருக்காங்கல்ல, அவங்க நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரப்பர் கம்பெனி வச்சோம். ரப்பருக்கு காலையில் நாலரைக்கு எந்திரிச்சு டை செய்ய போகணும். இந்த ரப்பருக்கு டை செய்வாங்கள்ல, டை நாலரைக்கு போயிட்டு கொடுத்துட்டு ஆறு ஆறரைக்கெல்லாம் வந்து நான் ஐஓபிக்கு போகணும். இங்கேருந்து ஒரு மணி நேரம் போனால் தான் வண்ணாரப்பேட்டையில் போய் ஐஓபி போட்டு மறுபடியும் வருவேன். வந்துட்டு மறுபடியும் ரப்பர் வாங்க போகணும். அலங்கார தேட்டருக்கு பின்னாடி, சென்னையில் அலங்கார தேட்டர் ரொம்ப ஃபேமஸ், இப்போ இல்லை. அதுக்கு பின்னாடி ஒரு இடத்துல அரைக்க கொடுக்கணும். பாடத்தோட்டம்னு ஒரு இடத்துல ரப்பர் காம்பினேஷன் அரைச்சி தருவாங்க. அரைச்சி தர்ற வரைக்கும் அவன் அரைக்கணும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் மெயின் ரோட்டில் இருக்கிற கிளிச்சோசியக்காரன்ட்ட உட்காந்துருக்கேன். இப்போ நான் சொல்கிறது எழுபத்தொம்போது எண்பதில் உட்காந்துருக்கேன், பின்னாடி ஒருத்தன் ஓங்கி அடித்தான். திரும்பி பார்த்தா இந்த தாயில் அவன் வின்சி. டேய் தாய் இங்கே என்னடா உட்காந்துருக்கேன்னா அவன், நீ என்னடா இங்கே என்ன? சூரத்துலேருந்து அப்போ தான் வந்திருக்கான். அப்படியே ரப்பர் கம்பெனி போகணும். ரப்பர் கம்பெனி போனால் இதெல்லாம் நல்ல கம்பெனியாக இருக்கு அப்படின்னா, ஆமாங்கிறேன், நானும் எங்கள் அண்ணன் வைக்கிறோம் இது மாதிரி நல்ல ப்ராடக்ட்டுங்கிறேன். இப்போ ஒரு நல்ல இந்த மாதிரி ப்ராடக்ட் செய்கிற ஒருத்தனை நம்ம பார்ட்னராக சேர்த்து ஒரு கம்பெனி வைக்கணுங்கிறேன். எனக்கு சொல்கிறேன் கம்பெனி வைக்கிறேங்கிறேன். கொஞ்ச நாள்ல அவனை கட் பண்ணி விட்டுறேன்னு யார் சொன்னேன். சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சுட்டே நம்ம ரெண்டு பேரும் கம்பெனி வைப்போமாண்ணே பார்ட்னர் ஆகி ஆகி பதினாறாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் காடுங்கிற அந்த காடு அத்தனைக்கும் சாவி போட்டு செயினை போட்டு நான் பைக்குள்ள பூட்டை போட்டு நான் வைக்கல. ஏன் போல அப்படின்னா எவனுக்கும் தைரியம் இல்லை போல, யாருக்கும் ஆர்வம் இல்லை போல. ஆனால் எனக்கு நம்ம இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுங்கிறதுக்காக போனோம். இன்னைக்கு முப்பது வருஷம் கழிச்சு அதான் நிற்கிது, முப்பது வருஷம் கழிச்சு அதான் பேசப்படுது. ஆக ஒரு அருப்புக்கோட்டையில் இருந்துட்டு இந்த மாதிரி நண்பர்களோட நம்ம பழகி இருந்து இன்னைக்கும் அந்த உயரம் இதெல்லாம் வெங்காயம், நான் அந்த உயரத்தையும் நான் சொல்ல மாட்டேன். இன்னமும் பூ மூத்த பற்றி எவனா சொன்னால் விளக்காம அடிப்பேன், மூத்த பத்திலாம் கிடையாது. ஆனால் அருப்புக்கோட்டையில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை இருக்குல்ல, இந்த வாழ்க்கை நான் நம்ம கற்றுக்கிட்ட அத்தனை விஷயம் அவ்வளோ விஷயமும் இன்னைக்கு நம்ம மனசில் நிழ நிழலாடுறது இருக்குல்ல, அது வந்து அதுக்கான வாய்ப்பை இந்த இந்த இடம் தேடி கொடுத்ததுக்கு சம்பத்து, சவுந்தரு, சிஆர் கணேசன், தேவானந்து, நண்பர் குழாம் எல்லாருக்கும். ஏன்னா இதுக்கு ஆரம்பித்து வச்சது முத்துராஜ் போன வருஷம். அது எப்போ சிஆர் கணேசன் பையன் கல்யாணத்துல தான் பேசணும். சிஆர் கணேசன் பையன் கல்யாணம் நடக்கும்போது நம்ம அருணாச்சலம் மில்லில் எல்லாரும் கூட்டம் போட்டோம். டேய் நம்ம எல்லாரும் கூடணும்டா, அப்போ தான். எத்தனை வருஷம் ஆச்சுடா சிஆர் கணேசன்? நான் அப்பயே ஆமாம் சுதர்சன்ட்ட சொன்னேன், டேய் நம்ம எல்லாம் ஒன்றா கூட போகிறோம்டா, ரெடியாக இருந்துக்க. அவன் ஊர் ஊராக போயிட்டு இருந்தான்ல, அருப்போடில் இருந்தான். கரெக்ட், நீ அருப்போடில் இருந்தப்போ ஆ அருப்போடில் அவன் பேங்க் மேனேஜராக இருந்தான். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் பேசின முடிவெடுத்த இந்த திட்டம் அது எப்போ கனிவாச்சு? ரெண்டு வருஷம் முன்னாடியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கனிவாச்சு. அதுக்கடுத்து இப்போ ரெண்டாவது வருஷம். இந்த தொடர்பு ஜென்மத்துக்கும் நீடிக்கணுங்கிறதா எல்லாருக்குமான ஆசை. இது வந்து எனக்கு சேர்மம் வந்து மூஞ்சி ஞாபகம் இல்லை, நீ முதல்ல போட்டோ அனுப்புனான்னு போட்டோ அனுப்புனேன். அனுப்பிட்டு இவன் ஒரு ஏதோ ஒரு கட்டுரை மாதிரி அனுப்பியிருந்தாங்க, வரவேற்பு கட்டுரை. கட்டுரையை பார்த்தேன். டேய் போலீஸே எங்கே வர, நீ உட்காரு உட்காரு.
ஜெயிலர் ஜெயிலர் அந்த அவன் ஒரு வரவேற்பு எழுதியிருந்தாங்க, பார்த்தேன். ஏ த நல்லா எழுதியிருக்கான், உண்மையிலேயே நல்லா எழுதியிருக்காங்க. நான் உடனே கேட்டேன்ல, ஏ ஒன்று தான் கேட்டேனா, யாரா எழுதுனான்னு கேட்டேன். சேர்முகம் தான் எழுதியிருக்காங்க. ஏய் நம்மளை விட வேலைக்காரங்களாம் நிறைய இருக்காங்க, வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுனால இங்கிட்டு வந்துட்டோம், அதான் விஷயம். ஆமாம், அதாவது நல்லா அப்படியே அந்த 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 சொல்லாடல் நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம டீம்ல எல்லா திறமையும் இருக்கிற நிறைய எல்லாரும் சேர்ந்து.
சார் வாங்க. அண்ணா ரிப்போர்ட்டர் எல்லாரும் கொஞ்சம் கோச்சுக்கிறான், பின்ன வாங்கண்ணே. அண்ணே
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க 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 முடிச்சுக்கோ.
அண்ணா நீங்க பின்ன வந்தீங்கன்னா நானே எடுத்துட்டு சார். ஃபுல்லா நேரா பாருங்க சார். ரெடி சார், எல்லாம் அப்படியே இருங்க. One more sir. Sir ready sir. Sir one more sir. எல்லாம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வீடியோ முடிஞ்சா வீடியோ
அர்ஜுன் அர்ஜுன் முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா
என்ன விழுந்தது?
One more sir.
அப்படியே இருக்கு சொல்லு, அப்படியே சொல்லு.
அப்படியே இருங்க சார். சார் சைடா பிடிங்க
இதுக்கு ஒரு வழக்கு இருக்குங்கிறேன்.
சார். கொஞ்சம் லான்ச் பண்ணி நின்னுக்கோங்க சார். எல்லாரும் நல்லா தெரியுற மாதிரி நின்னுக்கோங்க சார். சார் கொஞ்சம் நல்லா புரியுது சார்.
ஐயா கொஞ்சம் ரைட்டா அப்படியே வெளிச்சு.
லேசா திரும்பிக்கோங்க, லேசா திரும்பிக்கோங்க சார், திரும்பிக்கோங்க சார். சார் நேரா பாருங்க சார். சார் தனுஷ்கோடி சார் எடுங்க சார். Ready sir. Sir கொஞ்சம் நேராக பார்த்து சார். சார் நேராக பாருங்க சார்.
மைக் வாங்கிடுவேன்.
சார்.
ஆ thank you.
சார் கொஞ்சம் பேக் வாங்க சார்.
வணக்கம், நக்கீரன் கோபால். இந்த நக்கீரன் கோபால் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து இயற்பெயர் எனக்கு ராஜகோபால். இது அருப்புக்கோட்டை. இந்த அருப்புக்கோட்டையில் நான் படித்த பள்ளி எஸ்பிகே ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி. அதில் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு நான் வந்து எழுபத்தி மூணு எழுபத்தி நாலில் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படித்தோம் நாங்கள். அதாவது இப்போ வந்து அந்த லெவன்த்து ஸ்டாண்டர்ட் முடித்து ஐம்பது வருஷம் கோல்டன் ஜூப்ளி இன்னைக்கு கொண்டாடுறோம். எங்களோட சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு பேர் இன்னைக்கு இந்த விழாவில் கண்ணு பங்கெடுத்துக்கிட்டாங்க. எழுபத்தஞ்சு பேரையும் நெல்மணியில் இருக்கிறவங்கள அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளாக சேர்த்து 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 எழுபத்தஞ்சு பேரும் எல்லாருமே ஒரே ஊரில் இல்லை, எல்லாருமே தூரதேசத்தில் இருக்காங்க, எல்லாருமே வேறு மாவட்டங்களில் இருக்காங்க. எல்லாருமே ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒன்று கூடி இந்த பொன்விழா நாளை, பொன்விழா ஆண்டை சிறப்பாக இன்னைக்கு கொண்டாடுற தினமாக இதை நான் நாங்கள் பார்க்குறோம். வாழ்க்கையில் நம்ம நிறைய கடந்துட்டோம், நிறைய கடந்து வந்துட்டோம். ஆனால் இந்த பள்ளி நாட்கள்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பள்ளி நாள் வந்து எல்லாருக்குமே இவ்வளவு இன்பமயமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு முடியாது. ஏன்னா பல படங்கள் வந்துருச்சு. ஆனால் அனுபவிக்கிறது இருக்கு பாருங்க. நம்ம அனுபவிச்சு அதுலேயும் அந்த நாட்களில் நாம் என்னுடைய தோழர்களை, நான் என்னுடைய நண்பர்களை நாங்கள் எப்படி அழைச்சோமோ, ஏன்னா இப்போ என் ஃப்ரெண்டு இருக்கான், சவுந்தன் இருக்கான், அவன் பெரிய மெரைன் இன்ஜினியராக இருப்பான். சம்பத்தன் இருக்கான், அவன் பெரிய வெட்டினரி டாக்டர், பெரிய மருத்துவமனை வச்சிருக்கான். முத்துராஜன் ஒருத்தர் இருக்கான். ஒரு அதாவது பெரிய பெரிய பதவியில பெரிய பெரிய படிப்பு படிச்சு மிகப்பெரிய அளவுல அந்தஸ்தா இருக்கிறவன் எல்லாருமே தான் அந்தஸ்தை மறந்து ஒரே நிலையில ஒரே கோட்டில் எல்லாருமே இந்த நாளை நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். அது ஒரு ஒரு சுகமான போதைம்பாங்கல்ல, சுகமான போதை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நாள். இந்த அந்த பள்ளி நாட்கள்ல நமக்கு எந்த பேர்டன் இல்லாம, எந்த கஷ்டம் இல்லாம, படிப்பு மாத்திரம் தானே. அது எங்களில் பாதி பேர் நல்லா படிக்கிறவர் இருப்பான், பாதி பேர் வந்து பாதி பேர் வந்து படிப்பை தாண்ட முடியாதவர் இருப்பான், படிப்பே வராதவர் இருப்பான். ஆனா எல்லாருமே ஒரே கோடுல நிற்போம், எல்லாருமே ஒரே கோடு. எல்லாருமே சாயந்தரம் ஆனா தோள் மேல கை போட்டு அவன் விளையாட போறது, அவன் நான் பேசிக்கல, நான் ஒரு ஹாக்கி பிளேயர், எங்க என் கூட இருக்கிறவன் அத்தனை பேர், அதுல முக்கியமான ஹாக்கி பிளேயர்லாம் இதுல டீம்ல இருப்பான்.
அந்த நாட்களை இன்னைக்கு மறுபடியும் நினைவு கூற ஒரு நாளாகுனா ஏன் என்னுடைய நண்பர்கள், ஏன்னா இதுல என்னுடைய பங்கு எதுவுமே கிடையாது, நான் வந்து கலந்துக்கிட்டேன் அவ்வளவுதான். ஆனா என் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாரையும் ஒன்று திரட்டி இந்த நெல்லிக்காய் ஒன்று சேர்க்கறதுங்கிற பெரிய விஷயம். அந்த நெல்லிக்காய் ஒன்று சேர்த்து அதை ஒரே கூடையில் அடைக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். அதை எனக்கு இன்னைக்கு ரொம்ப பெருமையான விஷயம். எல்லாருமே மனம் திறந்து அவன் வாழ்க்கையில அவன் அவன் எப்படி இருந்தோம், நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படி வந்தேன், எனக்கு எத்தனை பிள்ளைகள், எப்படி நான் என் என் பிள்ளைகளை நான் எப்படி கரையேற்றினேன் கரையேற்றினேன், இதை எல்லாருமே அவன் அவன் பயந்துக்கிறான், அவன் அவன் கஷ்டத்தை பயந்துக்கிறான், அவன் அவன் நல்லது பகிர்ந்துக்கிறான். இந்த நாள் உண்மையிலே வாழ்க்கையில இது எல்லாருக்கும் ஒன்று கூடி வராது, எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. ஆனா எங்களுக்கு சேர்ந்த நட்பு குழாம், எங்களுக்கு சேர்ந்த நண்பர் குழாம் மாதிரி யாருக்கும் இருக்காதுங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. இந்த
இப்போ நீங்கள் படிக்கும்போது ஒவ்வொருத்தரும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் நினச்சி, நீங்கள் எதுவாக நினச்சிருப்பீங்க?
ஆமா, அது சத்தியமா நான் எதுவும் இல்லை.
இப்போ வந்து
நான் உண்மையிலே நான் ஒரு பேசிக்கலா நான் ஒரு ஆர்டிஸ்ட். என்னை எல்லாருக்கும் என் பையங்க எல்லாருக்குமே தெரியும். ஏய் என்னை வந்து கொக்குன்னு கூப்பிடுவாங்க. ஏ கொக்கு போல நீ எப்படா இப்படி ஆனேன்னு கேட்பான். ஆனா சத்தியமா, ஆனா ஸ்கூல்ல எல்லாரும் வாத்தியார் கேட்பாங்க தெரியுமா, நீ என்னவா ஆக போகிறாய் அப்படின்னு. ஏ என்னவா ஆக போறது? அப்போ நான் நினைச்சேன் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னு. ஆனால் பிகாம் படித்தோம். பிகாம் படித்த உடனே பேங்க்ல வேலைன்னாங்க. பிகாம் படித்தவனுக்கெல்லாம் பேங்க் வேலையில கொடுத்தா இப்போ தெரு தெருவாக பேங்க் வைக்கணும். அப்போ பேங்க் வேலை இல்லை. அப்போ ஒரு அரிசி கடை, அப்புறம் சென்னை, சென்னையில் போய் வேற வழி இல்லாமல் நக்கீரன் நக்கீரன் ஆரம்பிச்ச பிறகு நக்கீரன் தான் வாழ்க்கை. ஆனால் அந்த என்னதான் நக்கீரன் நான் இது மாதிரி போனாலும் இன்னைக்கு எனக்கு பெரிய உயரிய விருது தான் கலைஞருடைய எழு எழுதுகோள் விருது. ஆனால் அந்த விருதை விட நான் இன்னைக்கு பெரிய விருதா நினைக்கிறது என் பையங்களோட சேர்ந்து உட்காந்து அவங்க இதை இந்த இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நாளில் காலை உணவு அருப்புக்கோட்டைன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல. நம்மெல்லாம் நான் சென்னைக்கு போயிட்டேன், ஒவ்வொருத்தரும் சென்னைக்கு போயாச்சு. அருப்புக்கோட்டைக்கு வந்தால் அந்த சாப்பாடு ஒன்று நினச்சிட்டே வரும். நான் நம்ம சோறுங்கிறது சோறே விஷயம் இல்லை, ஆனால் சோறு ஒரு ஸ்பெஷல். நான் நினச்சிட்டே வந்தேன், ரத்த பொரியல் போடுவாங்களா அப்படின்னு. காலையில் பார்த்தா ஈரல் ரத்த பொரியலோட அப்படி கம கமன்னு ஒரு முட்டை தோசை. வாழ்க்கையில இதை நம்ம வீட்டில் கூட செய்ய மாட்டாங்க. கேட்டா இப்ப கூட இந்த பேட்டியை பார்த்தா எங்க வீட்டம்மா கேட்கும், ஏங்க நாங்க சீக்கிரமா அருப்புக்கோட்டை டேஸ்ட் வராதுல்ல. இப்ப இந்த டேஸ்ட்டை சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் ஆகி போச்சு பாருங்க. அதே மாதிரி இப்ப மத்தியானம் மணக்க மணக்க சீரக சம்பால பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி. நான் சத்தியமா இப்ப வந்து நாலு கண்டெய்னர் எடுத்து கொடுத்தேன்ல, வீட்டுக்கு பார்சல் பிளைட்ல கொண்டு வரேன். அருப்புக்கோட்டை பிரியாணி எங்கடா கிடைக்கும்? அப்போ நினைச்சார் கூட பிரியாணி சாப்பிட்றதுக்கு நம்ம வளமா இருக்கும். ஆனா நம்மோடு வாழ்ந்த நம்மோடு பகிர்ந்துகிட்ட நண்பர்களோடு உட்காந்து எல்லாரும் சேர்ந்து ருசிச்சு வாய் ருசிக்கு சாப்பிட்றதுக்குல நிறைஞ்சு உட்காந்துருக்கேன். இப்போ நம்ம மனசு நிறைஞ்சு இருக்கிறதுங்கிறது இந்த நாள். இந்த நாளுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு எங்களுக்கு எங்களுக்காக மெனக்கெட்டு இத்தனை பத்திரிகையாளர்கள், இத்தனை செய்தியாளர்கள், இத்தனை டிவிக்காரங்க எல்லாருமே வந்து இதை நீங்கள் பெருமைப்படுத்துறதுக்கு நன்றி.
அடுத்து உங்களுடைய தொடர்ந்து மாணவர் சந்திப்பு.
ஆமாம், இப்போ இப்போதான் இன்னைக்கு திட்டம் போட்டிருக்காங்க எல்லாரும். அடுத்ததுல ஃபேமிலியாக சந்திக்கணும்னு ஒரு வேளை பேசுவாங்க. நான் இன்னும் பேசலை. ஃபேமிலி மற்ற இதை கண்டினியூ பண்ணுங்கிறத அதை முடிவு எடுத்துருக்காங்க. நிச்சயமாக தொடரும்.
சார், உங்க நண்பர் ஒருத்தர் வந்து வீரப்பனூர் காட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆ
சொல்லிட்டு என்னையே அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு ஒரு நாள் கூட்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமாம், யாராவது அதாவது ரஜினி ஒரு கையை கூட வரேன்னாரு.
அதை பத்தி உங்க ஐடியா என்ன சார்?
ரஜினி தயாராயிட்டார், காடியெல்லாம் ஓட்டி. ஓகேவா?
நீங்க சார், நீங்க காட்டுங்க.
ஆமா ஓகேவா? அண்ணா கலைஞர் போனு என்ன கோபால் ரஜினி பார்த்தீங்களான்னாரு. என்னென்ன என்ன இல்லை ஏதோ காட்டுக்கு வரேன்னா அப்படியா? அவர் சிரிக்கிறார். ஏன்னா சும்மாவே ஒரு சூப்பர் ஸ்டாரை பிடிச்சி வச்சிருக்கேன், இன்னொரு சூப்பர் ஸ்டார் நம்மளால மாட்டிக்கிட்டாருன்னா கதை கந்தல். ஏன்னா அவருக்கும் கந்தல், எனக்கும் கந்தல் இல்ல. ரெண்டு சூப்பர் ஸ்டார் மாட்டிக்கிறது வேலை. ஆனா கலைஞரும் போய் சொல்லி ஆகணும், யாரை கேட்டு ரஜினி கோபாலோட ரஜினி அனுப்புனேன்னு வரும், நீ யாரை கேட்டு நீ கூட்டு போனேன்னு வரும். நான் இன்னைக்கு இந்த பேட்டியை கொடுத்துருக்க முடியாது, அன்னைக்கு அது நடந்திருந்ததுதான். அப்ப நீங்களே சமாளிக்கினார் யார்? கலைஞர் ரஜினி. ஓ நம்ம ரெடி, அந்த பேக்லாம் ரெடி பண்ணிட்டாரு. ஒரு அவர் எப்பயுமே பெங்களூர் டிராவல் போனால் அந்த இமயமலை போனால் ஒரு பேக் ஒன்று வச்சுப்பார். அதெல்லாம் ரெடி பண்ணி கோபால் ரெடி காடி ஓகே அப்படின்னு நான் சிரிச்சேன். கோபால் என்ன நல்லா இல்லையா? ஏன் என்னங்க நீங்கள், நான் போயிட்டு ரெடி பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றேன்னு அப்படி டேக்கா கொடுத்து போயிட்டேன். இல்ல காடுங்கிறதுன நாம நினைச்சு போறதில்ல, நாம நினைக்கிறோம். ஆனா அவன்கிட்ட இருந்து அழைப்பு இருக்கணும்ல, அவன் உங்களை ஒத்துக்கணும். அவன் ஒத்துக்கலைன்னா கதை கந்தல். அவன் வந்து கொஞ்சம் சின்ன சந்தேகம் தான் போச்சு, முடிஞ்சு கதை. அப்படி நிறைய பேரை கொண்டிருக்கான். அதை தெரிஞ்சு நம்ம போயிருக்கோம். நீ நல்லா பாருங்க, முப்பது வருஷம் ஆச்சு நான் க வீரப்பனை பார்த்து. முப்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு பேச போடுறோமே. எத்தனையோ அதுக்கப்புறம் எத்தனையோ சம்பவங்கள் நான் வெளியே கொண்டு வந்தேன். எத்தனை சம்பவங்கள் நம்ம நக்கீரன் வெளிப்படுத்தாத சம்பவங்கள்ங்கிறத நீங்க விரல் விட்டு தான் எண்ண முடியும். அப்ப எல்லாமே நான் போட்டிக்காக சொல்றேன். நாங்க தொட்டா இப்ப உதாரண
துப்பாக்கி சூடு
நம்ம தான் இவன் இப்படி தாண்டா சுட்டாங்கிறத நம்ம படத்தோட வெளியே கொண்டு வந்தோம். சாத்தான்குளம் எல்லாரும் வந்து நெஞ்சு வலிச்சதுன்னா அப்ப இருக்கிற முதல்வர் முடிச்சிட்டாரு, நெஞ்சு வலியில செத்தாருன்னு. நாம தான் ஜெயில் மனுவை எடுத்து வெளியே போட்டோம். இன்னைக்கு என் மக்களோட நான் நின்று கொண்டாடுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கு.
சார், நீங்க கூட்டு போற சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஏமாற்றமா இருக்குமா?
ஏமாட்டல, முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டேன். நான் சொன்னேன், அது ரிஸ்க்குங்க, அது நீங்க நீங்க அவரு ஆர்வம் இருந்தது. ஏன்னா ராஜ்குமார் அவருக்கு ராஜ்குமாரை காப்பாற்றணுங்கிற அந்த இது இருந்தது. நான் அவரை புரிய வச்சேன், சார் என்ன கோச்சுக்காதீங்க, நான் சொல்லாமல் போயிட்டேன், ஆனால் இதுதான் பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னுடைய பேர் சம்பத்குமார். நாங்கள் வந்து அருப்புக்கோட்டை எஸ்பிகே ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எஸ்எஸ்எல்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நான்காம் ஆண்டு படித்தோம். அந்த மாணவர்கள் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இன்று இந்த A N U T மஹாலில் சந்திச்சிருக்கோம். எங்கள் மாணவர்களில் இன்று அறுபத்தி ஐந்து பேர் இந்த சந்திப்பில் கலந்துருக்காங்க. இந்த பொன்விழா ஆண்டு சந்திப்பில் கலந்துருக்காங்க.
இது முதல் சந்திப்பு தான் சார்.
இது இரண்டாவது சந்திப்பு. இது இந்த இதில் முக்கியத்துவம் என்னன்னா, இன்று எங்களோடு படித்த மாணவர்களில் ஒருவரான நக்கீரன் கோபால் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு மிக சிறப்பித்திருக்காங்க. நக்கீரன் கோபால் வந்து இப்ப அவருக்கு சிறந்த இதழவியல் இதழவியல் அவருக்கான கலைஞர் எழுதுகோள் விருது கிடைத்ததுனால அவரை பாராட்டும் முகமாக இன்றெல்லாம் அவருக்கு ஒரு பாராட்டு கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். அதுவே இந்த இன்னைக்கு நடக்கிற இந்த பொன்விழா சந்திப்பினுடைய ஒரு உச்ச ஒரு நிகழ்ச்சியாக நடைபெற போகுது. அதுக்கு நாங்கள் எல்லாரும் எங்கள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு பாராட்ட போகிறோம். அதுவே இந்த தருணம்.
சரி, இப்போ நீங்கள் டென்த்து படிக்கும்போது நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க, அதை பற்றி
நாங்கள் எல்லாரும் மருத்துவர்கள், இன்ஜினியர் அப்படி தான் ஆசைப்பட்டோம். இப்போ நான் மருத்துவர்கள் தான் ஆகணும்னு ஆசைப்பட்டோம். நான் ஒரு கால்நடை மருத்துவரானேன். அதுக்கப்புறம் நான் என் மனைவி மருத்துவராக அவங்கள மனைவி அவங்கள திருமணம் செஞ்சதுனால நான் பசங்க ரெண்டு பேருமே மருத்துவராக. அப்படி ஒவ்வொருத்தரும் இவர் இன்ஜினியர் ஆகி கப்பலில் கப்பலில் சீஃப் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர்டாக இருக்கார். இவர் ஒரு தொழிலதிபர், இந்த ஊரில் எல்லாருக்கும் தெரியும் அவங்கள. அவர் ஒரு தொழிலதிபர், பெரிய மரக்கடை வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் பல விதமாக முன்னேறி இருக்கோம். எல்லாருமே நல்லா இருக்கோம். படித்து சில பேர் வேலைக்கு போயிருக்காங்க, சில பேர் தொழிலில் முன்னேறிருக்காங்க, சில பேர் இன்ஜினியர். அதில் ஒருத்தர் நக்கீரன், ஒரு சாதாரண ஒரு என்னோட மாணவனாக தான் இருந்தார். ஆனால் அவர் இந்த இந்த அளவுக்கு வளர்ந்து எங்கள் எங்கள் கூட எங்களுக்கு பெருமை சேர்க்க சேர்த்துருக்கிறது ஒரு பெரிய ஒரு வியக்கத்தகு ஒரு விஷயந்தான். ஏன்னா நாங்கள் எங்களோட சாதாரணமாக இருந்த மாணவர் தான் அவர். இன்னைக்கு இந்தியாவே போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு இதழ் இதழ் இதழ்வியலாளராக வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அவரை நண்பராக இருந்தது நாங்கள் சந்தோஷம். நன்றி.
அதை அதை கௌரவித்து அதை இந்த இதுவே
நீங்கள் இப்போ என்ன சொல்லுங்க இல்லை சார், ஃபஸ்ட்டு உங்கள் சந்திப்பு பற்றி சொல்லிவிட்டு அப்புறம் அந்த கௌரவிக்கிறோம்னு சொல்லுங்க.
ஆஹ் நாங்கள் இப்போ அருப்புக்கோட்டை எஸ்பிகே ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எஸ்எல்சி ந ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலில் படித்தோம். ஆஹ் என்னை பொறுத்தளவு நக்கீரன் கோபால் எங்களுக்கு கிடைத்த, எங்கள் பேட்சுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். ஒரு சாதாரண மாணவனாக இருந்து பல கஷ்டங்களை அனுபவித்து அவருடைய ஒவ்வொரு கஷ்டத்திலையும் நாங்கள் ஆஹ், ஒரு நண்பனாக நானும் நாங்கள் எல்லோரும் இருந்திருக்கிறோம். ஸோ இந்த நாளிலே அவர் வந்து எங்களோடு கலந்து எங்களை எல்லாரையும் உற்சாகப்படுத்தி எல்லோரையும் பலவிதமான மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆஹ் இந்த பல மருத்துவர்கள், இன்ஜினியர்கள், ஆஹ் நிறைய பெரிய போஸ்டில் இருந்தவங்க எல்லாரும் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அவர் எல்லோரையும் ஒன்றிணைத்து இங்கே உள்ளூரிலேயும் நிறைய பிஸ்னஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்க. எல்லோரையும் அரவணைத்து இந்த ஆஹ், சந்திப்பு நடந்திருக்கிறது. எல்லோருடைய மனநிலையும் மிக நன்றாக இருக்கிறது. எல்லோரும் மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். எல்லோருக்கும் பலவிதமான பரிசுகளை நாங்கள் அஹ், அவரவர்களுக்கு வேண்டியதை நாங்கள் கொடுக்க கொடுக்க இருக்கிறோம். அஹ், நக்கீரன் கோபாலும் அதை சிறப்பித்து அவர்களுக்கு பரிசுகளை வழங்க இருக்கிறார்கள். அவரை கௌரவித்து நாங்கள் எல்லோரும் அஹ், அவரை கரு கௌரவித்து ஒரு போர்வாள் கொடுக்க இருக்கிறோம். ஏன்னா அவர் ஒரு போராளியாக இருந்து சாதித்திருக்கிறார் வாழ்க்கையிலே. அதை ஆஹ், முன்னிட்டு நாங்கள் அவரை சிறப்பிக்க இருக்கிறோம் சில அஹ், நிமிடத்திலே. ஆஹ், எங்கள் எங்கள் ஆஹ், எங்கள் பேட்சுக்கு அவர் கிடைத்த அவர் ஒரு வரப்பிரசாதம்.
படிக்கும்போது நல்லா ஆர்ட் வரும் சார். அவர் அப்போ வந்து ஒன்றா படிக்கிற காலத்துலேயே பார்த்தீங்கன்னா, என் கிளாஸ்மேட் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா கை அப்படி ஒரு மாதிரி வரும் சார். படம் அப்படியே வரைஞ்சிருவார் சார். சயின்ஸ் படம் வந்து ஆர்டிஸ்ட், அப்படி ஒரு ஆர்டிஸ்டாக இருப்பார் சார். நான் அப்பயே நான் நினைப்பேன், இல்லை பெரிய ஆள் ஆயிடுவேன், பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் ஆயிடுவேன் அப்பயே சொல்லுவேன் சார். அவரை ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு மன திருப்தியாக இருந்துச்சு சார். மாதிரி இருக்கு மன திருப்தி.
உங்க பேர்?
என் பேர் எஸ் ராஜேந்திரன். நான் பிரிசன் டிபார்ட்மெண்ட் இருக்கேன் சார். இந்த மாதிரி பெரிய பதவியில் வந்து தான் சார்.
சிறைத்துறையில் சிறைத்துறையில்
சிறைத்துறை சிறைத்துறை.
நன்றி.
நன்றி.